நேயர்கள் அனைவரையும் மற்றொரு காணொளி வாயிலாக சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். உலகின் மிகப்பெரிய ஆலமரம் எங்குள்ளது தெரியுமா? கேட்டால் ஆச்சரியப்படுவீர்கள். இப்படி ஒரு மரத்தை யாராலும் கற்பனை செய்ய முடியாது. உலகின் மிகப்பெரிய ஆலமரம் ஹவுரா ஜீவூரில் உள்ள தாவரவியல் பூங்காவில் உள்ளது. இந்த தாவரவியல் பூங்காவிலே சால், கிமுல், தேக்கு, ஆலமரம், அஸ்வத்தா, மகாகனி, கிராம்பு, ஜாதிக்காய் உள்ளிட்ட பல்வேறு வகையான மரங்களும் உள்ளன. ஆனால் இந்த தோட்டத்தில் முக்கிய அம்சம் என்னவென்றால் 250 ஆண்டுகளுக்கு மேலான ராட்சத ஆலமரம் இன்னும் வரலாற்றை சுமந்து கொண்டுதான் இருக்கிறது. இந்த பழமை வாய்ந்த ஆலமரம் குறித்து அங்குள்ள ஊர் மக்கள் பலரும் பல விஷயங்களை குறித்து கூறி வருகின்றனர். இப்போது அந்த ஆலமரம் சுமார் 5 ஏக்கர் நிலப்பரப்பில் அதன் பேரரசை விரித்துள்ளது. நூற்றுக்கணக்கான ஜூரிகளுடன் இந்த வரலாற்று மரம் இன்னும் உயிருடன் இருக்கிறது. மிகவும் முக்கியமான ஒரு விடயம், விக்டோரியா மகாராணியின் ஆட்சி காலத்தில் இந்த தோட்டத்திற்கு ராயல் இந்தியன் பொட்டானிக்கல் கார்டன் என்று பெயர் சூடப்பட்டிருந்தது. இந்தியா சுதந்திரம் அடைந்த பிறகு தோட்டம் 1963இல் இந்தியா தாவரவியல் பூங்கா என்ற பெயர் அழைக்கப்பட்டது. புகழ்பெற்ற விஞ்ஞானி ஜெகதீஷ் சந்திரபோஸின் பிறந்த நாள் நூற்றாண்டு விழாவை முன்னிட்டு இதற்கு ஆச்சாரியா ஜெகதீஷ் சந்திரபோஸ் தாவரவியல் பூங்கா என்று பெயர் மாற்றம் பெற்றது. கொல்கத்தா தாவரவியல் பூங்கா பல ஆண்டுகளாக உலகின் மிக பெரிய தோட்டம் என்ற பட்டத்தை பெற்றுள்ளது. எத்தனையோ தாவரவியல் பூங்கா முன்னணியில் இருந்தாலும் இந்த ஆலமரம் இருக்கின்ற தாவரவியல் பூங்கா குறிப்பாக 250 ஆண்டுகள் பழமை வாய்ந்தது. இதன் தண்டு பகுதி சுமார் 50 அடி அகலம் கொண்டது. ஆனால் இன்று இந்த மரம் 486 மீட்டர் சுற்றளவிலும் இருப்பதாக சொல்லப்படும். இதுபோன்ற இன்னும் சுவாரஸ்யமான தகவல்களை நான் உங்களோடு பகிர்ந்து கொள்ள காத்திருக்கின்றேன். Cheemai nanpan யூடியூப் தளத்தினை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். உங்களிடமிருந்து விடைபெற்றுச் செல்லும் நான் என்றும் உங்கள் அன்பு நண்பன் சாலிகேன். மற்றும் ஒரு நிகழ்ச்சியில் சந்திப்போம். Bye bye.